ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். dhina palan 28/8/2023, சோபகிருத்த வருஷம் ஆவணி மாதம் 11ஆம் தேதி. இன்றைக்கி மரண அமிர்த யோகம், துவாதசி திதி, மத்தியானம் ஒரு 3:30 மணி வரலும் துவாதசி, அதற்கு பிறகு திரியோதசி. அதாவது திரியோதசி அப்படின்னா பிரதோஷ காலம், சோமவாரம் வேறு திங்கக்கிழமை வேறு, சோமவார பிரதோஷம். இன்றைக்கி சந்திர பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கி ராத்திரி ஒரு 1:15 மணி வரணும். 1:15னா வந்து நாளைக்கு காத்தால டேட் வைஸ் பார்த்தாலும் 29ஆம் தேதி அதிகாலை அப்படின்னு பார்க்கக்கூடியது. ஒரு 1:15 1:30 மணி வரலும் வந்து அங்கே இருக்கார். அதற்கு பிறகு ஸ்ராவண நட்சத்திரத்துக்கு போகிறார். உத்திராடம் நட்சத்திரத்தில் முதல் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனுசு ராசியில் வருது. அது வந்து கார்த்தால 8:15 மணி வரலும் வந்து சந்திர பகவான் தனுசுல இருக்கார். அதற்கு பிறகு வந்து அவர் மகர ராசிக்கு போயிடுறார். ஏன்னா இது உடஞ்ச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால. சரி, இப்போது இன்றைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரியனும் ராகுவும், கடகத்தில் வந்து சுக்கிர பகவான் வக்கரகதியில் இருக்கார். சிம்மத்தில் வந்து சூரிய பகவான் ஆவணி மாதம்ன்றதுனால புதனோட சேர்ந்து இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து கன்னியா ராசியிலையும், கேது பகவான் வந்து துலாத்திலையும், மகரத்தில் வக்கரகதி அடைந்த சனி பகவான் இன்றைக்கி வந்து கார்த்தால சந்திர பகவான் 8:15 மணிக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வரார். இது வந்து இன்றைய கோல்சாரத்தின் விஷயங்கள். இன்றைக்கி பார்த்தோம்னா கார்த்தால 7:30 9 ராகுகாலம், 10:30 12 யமகண்டம், 1:30 3 குளிகை, வாரசூலம் கிழக்கு, தயிர் அதுக்கு வந்து பரிகாரம். நல்ல நேரம்னு பார்த்தோம்னா கார்த்தால 8லேருந்து 9, 11லேருந்து 1 மணி வரலும், மத்தியானம் 3லேருந்து 4 மணி வரலும் நல்ல நேரம். சரி, இன்றைக்கி ஒரு சிறிய தகவல் அப்படின்றத பார்க்கலாம். சிறிய தகவல் அப்படின்னா சோமவார பிரதோஷம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷமான ஒன்று. சோமவார தண்ணிக்கு வந்து பிரதோஷ காலம் வர்றது ரொம்பவும் விசேஷம். அதாவது சிவபெருமானுக்கு சிவன் கோவிலில் மிகவும் ஏற்றமான காலம் பிரதோஷம்ன்றது வந்து சந்தியா காலம், சாயந்தரம் வரக்கூடிய சந்தியா காலம் திரையோதசி அன்னைக்கு பிரதோஷ காலம்னு சொல்கிறது. இந்த காலத்தில் வந்து சிவபெருமானை நந்தி தேவரின் கொம்பும் வழியாக நம்ம வந்து சேவிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னா உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் அனைத்தும் போக்கும்.
எதை நீங்கள் கேட்டீர்கள்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும். பண கஷ்டம், பொருள் கஷ்டம், மன கஷ்டம் இது எல்லாமே போகக்கூடிய விஷயமாக இந்த சோமவார பிரதோஷம் அமைகிறது. இதை தவிர இந்த சோமவார பிரதோஷத்தில் பார்த்தேனால் எல்லா சிவன் கோவில்லையும் சாயந்தரம் வந்து ஒரு 5:45லேருந்து 6:15 மணி வரலும் ரொம்ப இதுவாக இருக்கும். அப்போ வந்து இந்த இது தீபாராதனை காட்டுவோம், அது ரொம்ப விசேஷம். இந்த சோமவார பிரதோஷத்தப்போ ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். சனி பிரதோஷமும் சோம பிரதோஷமும் ரொம்பவும் விசேஷம். இன்றைக்கி சோம பிரதோஷம் கண்டிப்பாக எல்லோரும் போய் சேவிச்சுட்டு வரணும். இன்றைக்கி எல்லா விதமான மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே தீரக்கூடிய விஷயமாக இருக்கும். அதை தவிர எதை கேட்டீர்கள்னாலும் கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேர் வந்து பிரதோஷத்துக்கு விரதம் இருப்பாள். பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து 13 வாரம் விரதம் இருந்து அதை நிறைவேற்றுவாள். அதை நிறைவேற்றுவதன் மூலியம் அவள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது வந்து அது வந்து நம்பிக்கை. சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை இன்றைக்கி 28/8/2023 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth அது கொடுத்தாலேயானால் உங்களுடைய ஜாதகம் PDF போட்டு அதில் வந்து டைம் கரெக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அந்த டைம் கரெக்ஷன்ஸ் மூலமாக வந்து உங்களுடைய சந்தி இருந்ததுன்னா அதை முதல்ல பார்க்கணும். ஏன்னா முக்கால்வாசி ஜாதகம் நான் பார்க்குறது வந்து பார்த்தோன்னா ஒன்று பாத சந்தியாக இருக்கும், இல்லை லக்ன சந்தியாக இருக்கும், இல்லை நட்சத்திர சந்தியாக இருக்கும். இந்த சந்தின்னா என்னென்னா முதல் நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கும் உண்டான சேர்ந்த இடமாக வந்துடும். அதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நம்ம வந்து பூராட நட்சத்திரம் நினச்சின்னு இருப்போம், உத்திராட நட்சத்திரமாக இருப்போம். இல்லை உத்திராட நட்சத்திரம் நினச்சின்னு இருப்போம், பூராட நட்சத்திரமாக இருப்போம். அதனால் அதை முதல்ல வந்து நம்மளுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்றத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணி தெரிஞ்சுக்கணும். எதுக்கு நட்சத்திரம் ரொம்ப முக்கியம்னா அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம். இப்போது சில பேர்கள்லாம் பார்த்தோன்னா பெரிய தசை வரும்பொழுது ஒரு 2 மாதம் 3 மாதம் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஆனால் ரொம்ப சின்ன தசையாக இருந்தால் அந்த தசையே இல்லாமல் போயிடும். அதாவது இப்போ சூரிய தசை எடுத்துக்கோங்க, 6 வருஷம் தான் அது மொத்தமே. டைம் கரெக்ஷன் பண்ணாமல் பண்ணோமே ஆனால் அந்த 6 வருஷம் இல்லாமல் அவள் வந்து சூரிய தசையும் தாண்டி சந்திர தசைக்கு உள்ளே வந்த மாதிரி கணக்கு காமிச்சிரும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அவளுக்கு சூரிய தசையினுடைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும். பிரச்சனைகளோ நல்லதோ நடந்துட்டு இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய பலன்களோ நம்ம எது செய்யணுமோ அது செய்யக்கூடியது எதுவுமே வந்து சரியாக வராது. அதனால தான் முதல்ல வந்து டைம் கரெக்ஷன்ஸுன்றதை பண்ணி ஆகணும். டைம் கரெக்ஷன் பண்ணாமல் அந்த டைம் டேட்டு பாதி பேருக்கு நான் பார்த்ததில் பார்த்தேன்னா அவளுக்கு வந்து டேட்டு டைம் போட்ட உடனேவே ரொம்ப கரெக்ஷன்ஸ் தெரியும். ஏன்னா டிகிரி எல்லாமே மாறி இருக்கும். அவள் இருக்கக்கூடிய அவள் ஊரில் வச்சுன்னு இருக்கிற பஞ்சாங்கம் பார்த்தோன்னா அவள் ஸ்ரீரங்கத்து பஞ்சாங்கத்தை பேஸ் பண்ணி வச்சுன்னு இருப்பாள். ஸ்ரீரங்கத்தின் உதயத்தை வச்சு அவள் வந்து பாண்டிச்சேரியில் பிறந்திருப்பாள், பாண்டிச்சேரியை வச்சு இது பண்ணிட்டு இருப்பாள்.
1.5, 2 நிமிஷம், 3 நிமிஷம், 1 நிமிஷம் அந்த மாதிரியான வித்தியாசங்கள் வரும்போது உங்களுக்கு நவாம்சம், திரிம்சாம்சம் அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம். அதன் மூலியமாக பலன்கள் ரொம்பவும் அதிகமாகவே மாறும். ஏன்னா தசாம்சம் அதெல்லாம் வந்து மாறுத்துன்னா உங்களுக்கு வந்து பலன்கள் ரொம்ப அதிகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இன்றைக்கி 28/8/2023 மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ ராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த மேஷராசிக்காரர்களும் ரொம்பவும் ஏற்றமான காலம். ஏன்னா 9ஆம் அதிபதி ராசியில் இருக்கார், 5ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். பெரிய ஏற்றம். இதனால் வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வேறு, புதுசாக வேலை வந்து உங்களுக்கு வேலையில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய பாக்யாதிபதி ராசியிலே இருக்கிறது பெரிய விஷயம். கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். புதுசாக ஏதாவது பணம் பொருள் சேர்க்கை வரும். 4ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிர பகவான் திக்பலம் பெறார், அவரே வந்து தனஸ்தான அதிபதி. உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய பொருள், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரும். உங்களுக்கு புதிய பொருள் வரும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். இன்றைக்கி சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துல மேஜராக இருக்கார். காத்தால 8:15 மணிக்கு போயிருந்து 10ஆம் இடத்துல போயிடுறார். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். சனி பகவானோட சேர்ந்து இருக்கார். அதனால் தொழிலில் பார்த்தாலேனால் கீழ்ப்படிந்த மக்கள் மூலியமாக கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழில் பண்ணுற ஓனராக இருந்தால் பெரிய ஏற்றம் இருக்கும். வேலை செய்கிறவராக இருந்தால் பெரிய அவளுக்கு பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். ரிஷபராசிக்காரர்கள் இன்னைக்கு காத்தால ஒரு 8:15 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம். அதற்கு பிறகு சந்திராஷ்டமம் வந்து மூவ் ஆகிடுறது, 9ஆம் இடத்துல போய்டுறது பெரிய ஏற்றம். சுக்கிரனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் நேர் பார்வை, பெரிய ஏற்றம். ஏன்னா இப்போ பௌர்ணமி வரப்போகிறது. இன்னும் நாளைக்கு நாளைக்கு பார்த்தோம்னா பௌர்ணமி யோகம் வரப்போகிறது. வளர்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் இருக்கும். சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிற நல்ல எல்லா விதமான புதிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல போய் சந்திர பகவான் வளர்பிறை சந்திரன் ரொம்ப பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சுக்கிரனுடைய பார்வை, அவரும் வந்து சுபர் வேறு, ராசியின் அதிபதி வேறு. இன்றைக்கி எந்த காரியத்தை தொட்டீங்கன்னாலும் அதில் வெற்றி பெறும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பனை போய் சேவிச்சுட்டு வாங்க. கையில் ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க.
மிதுன ராசி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து சந்திராஷ்டம காலம் காத்தால 8:15 கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறது நல்லது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி சந்திராஷ்டம காலம்ன்றதுனால வெளியில் போகும்போது ஒரே ஒரு ட்ராப் நல்லெண்ணெய் மட்டும் தலையில் வச்சுன்னு போங்க. அது வந்து உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் காலபைரவரை வணங்கிட்டு கையில் கருப்பு கலர் வச்சுக்கோங்க. கடகராசி, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் காத்தால 8:15 இருக்கிறது பெரிய விசேஷம். தன்னுடைய ராசியை பார்க்குறார். பௌர்ணமி சந்திரன், சுக்கிர பகவான் வேறு இருக்கார். உடல் நலம் நல்ல ஏற்றம் இருக்கும். சமசப்தம் அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 2ஆம் இடத்துல தனஸ்காரகன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இப்போ வந்து இந்த அஷ்டமத்து சனி வேறு கொஞ்சம் வக்கரகதியில் வந்து மகரத்துக்கு வந்திருக்கிறதுனால நல்ல பெரிய ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் குங்குமம் கலர் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி, மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். சூரிய பகவான் ராசியிலேயே இருந்து ஆட்சி பெற்று போயிருக்கார். ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். புத பகவானோட சேர்ந்திருக்கார். உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான், ஓடிப்போனவனுக்கு 9ல் குருன்னு சொல்லுவாள். இன்றைக்கி 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய ஆர்டர் இன்றைக்கி வரும். போய் மெயில் செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி வந்து வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவாள் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக வரும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம். அரசு அரசியல் சார்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். நீங்கள் பார்த்தால்னா நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கு நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வணங்கிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. கன்னிராசி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம். குரு பார்வை இருக்குது, சுபத்துவம் அடையிறது, பெரிய ஏற்றத்தை கொடுக்குறது. அதனால் வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா 5ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறதும் சுக்கிர பகவானால் பார்க்கப்படுறதும் பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதியும் தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்க்குறார். லாபஸ்தான அதிபதியை எந்த ஒரு தொழிலில் இருந்தீங்கனாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொட்டது எல்லாம் தொடங்கும். கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயகிரீவ பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போடுங்க. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. துலா ராசி, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 10ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் 10ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல தொழில் மூலியமாக அபரிமிதமான ஒரு ஏற்றம் கிடைக்கும். வீட்டுக்கு உண்டான புதிய புதிய பொருட்கள் வாங்குவீங்க. ஒரு பெரிய சேஞ்சஸ்லாம் பண்ணுவீங்க. வீட்டில் அலங்கார பொருட்கள் வாங்குவீங்க வீட்டுக்குன்னு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாள் கோவில் போயிட்டு வாங்க. அங்கே வந்து தாயாருக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி விசாகம் அனுஷம் கேட்ட இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சப்தமத்தில், அதாவது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து குரு பகவானும் 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். அதாவது சப்தமாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இன்றைக்கி எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். ஏன்னா 3ஆம் இடத்துல வந்து சனி பகவானும் சந்திர பகவானும் இருக்கிறது பெரிய ஏற்றம். நிச்சயமாக எல்லா விஷயங்களும் வெற்றி பெறும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்றைக்கி திரையோதசி சோமவார பிரதோஷம் போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் வலுத்து போயிருக்கு தனுசு ராசிக்கு. எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் சொல்ல விஷயங்கள் அனைத்தும் வெற்றி. நீங்கள் நினைச்ச காரியங்கள் அத்தனையும் நடைபெறும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். இன்றைக்கி ராசிக்கு 2ஆம் இடத்துலேயே சந்திர பகவான் இருக்கார். 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரனுடைய பார்வையில் வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வாங்க. ஆஞ்சநேயரை வணங்கிட்டு அவருக்கு ஒரு வெத்தலை மாலை போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. மகர ராசி மூலம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசியிலேயே வக்கரகதியில் இருக்கார். இன்றைக்கி சந்திர பகவானும் இருக்கார். புணர்ப்பு யோகம்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும் இன்றைக்கி. இருந்தாலும் சமசப்தமத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா சப்தமத்தில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. லக்ஷ்மி நாராயண பெருமாளை சேவிச்சுட்டு கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும்.
கும்பராசி, அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். ராசியின் அதிபதி ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இன்றைக்கி. கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. உங்களுடைய 6ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து கொஞ்சம் வெளிநாடு சம்பந்தமாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் காலபைரவரை வணங்குங்கோ. கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க. மீனராசி, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். தனஸ்தானத்தை தனக்காரகனே உட்கார்ந்துருக்கார். பெரிய ஏற்றம், பணவரவு அபரிமிதமாக இருக்கும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். 5ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கார். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். உங்களுக்கு வந்து சடன் இன்க்ரிமெண்ட் வரும். ஆஃபீஸில் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்து இன்க்ரிமெண்ட் கொடுப்பா உங்களுடைய வேலையை பாராட்டி. நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இன்றைக்கி இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.